செகண்ட் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. அந்த கேஸில் எஃப்ஜே கடைசியில் கோவப்பட்டுட்டு சொல்லிட்டு போகிறாரு, ஆமாம் இங்கே கோர்ட்டு டெக் டிக்னிட்டி டெக்கோரம்லாம் யாரும் மெயின்டைன் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டே போகிறாரு. பார்வதி வந்துட்டு இப்படி பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்தீங்களா, இப்படிப்பட்டவன் தான் இவன், எயித் ஸ்டாண்டர்ட், என்னோட கேஸ் தானே, அதனால் இப்படி போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எயித்து ஸ்டாண்டர்டுன்னு முன்னாடி ஒரு வாட்டி சொல்லி தான் பாரு ஆண்டி பாரு ஆண்டின்னு சொல்லி சமத்தியாக பார்வதிக்கு கோவம் வந்துச்சு. அது பண்ணினாரு எஃப்ஜே. இப்போ திரும்பவும் போய் வாண்டடாக எஃப்ஜேவோட வாய்க்குள்ளே விரலை விட்டு இழுக்கிறாங்க வார்த்தையை. இனி அப்புறம் கேட்டுட்டு வந்துட்டு ஐயோ அப்படி சொல்லிட்டான் இப்படி சொல்லிட்டான்னு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா ஒரு வாட்டி அந்த மீட்டிங்கில் வந்துட்டு பா பார்வதி வந்து எஃப்ஜேயை சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி அவன் தூங்குனா நைட்டு ஃபுல்லாக இவன் தூங்க தான் லாய்க்கு அப்படின்னாங்க. தூங்க தான் லாய்க்குனோடனே நீ லவ் பண்ண தான் லாய்க்குன்னு எஃப்ஜே சொன்னாங்க. அதை வச்சுட்டு தான் இன்னும் பிடிச்சிட்டு லவ் கண்டென்ட்டு லவ் கண்டென்ட்டுன்னு சொல்லிட்டான் சொல்லிட்டான்னு சொல்லி புலம்பிட்டே இருக்காங்க. இவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, ஐயோ அம்மா நீ லவ் கண்டென்ட்லாம் பண்ணவே இல்லை, நீ ஒரு புனித ஆத்மா, உன்னை போய் லவ் கண்டென்ட்னு எஃப்ஜே சொல்லிட்டானேன்னு எல்லா ஹவுஸ்மேட்ஸும் உங்களுக்கு ஆறுதல் சொல்லணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களா? அது எப்படி சொல்லுவாங்க? நீ லவ் கண்டென்ட் பண்ணால் லவ் கண்டென்ட் பண்ணுறேன்னு தானே சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் அவன் எஃப்ஜேகே கட்ஸ் இருக்குது, தைரியமாக சொல்லிட்டான். மற்ற எல்லாரும் மனசுக்குள்ளே வச்சு புகஞ்சிட்டு இருக்காங்க, அவன் ஓப்பனாக சொல்கிறான், அவ்வளோதான் வித்தியாசம். கோர்ட்டில் வச்சுட்டு எஃப்ஜே திரும்பி பார்த்துட்டு சொல்கிறாரு, இப்போ என்ன லவ் பண்ணிட்டு தானே சுற்றிட்டு இருக்க, இப்போ மார்னிங் கூட மைக்கை மறைச்சிட்டு பேச தானே செஞ்ச, லவ் தானே பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆமாம் லவ் தான் பண்ணுறாங்க, அதை தான் அவன் சொல்கிறான். உடனே வந்துட்டு வெளியில் வந்துட்டு பார்வதி வந்து சபரி கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க, நான் இப்போ லவ் கண்டென்ட் தான் பண்ணுறேன், உனக்கு என்ன, அவன் என் வாயிலேருந்து வார்த்தையை பிடுங்க ட்ரை பண்ணுறானாமா, who are you to tell that அப்படிங்கிறாங்க. நீங்கள் சும்மாவாமா இருந்தீங்க, எல்லாரையும் போய் போய் சொல்கிறீங்க, உங்களை நீங்கள் எல்லாரையும் சொன்னால் அவங்களும் உங்களை சொல்ல தான் செய்வாங்க. சரி who are யூன்னு கேட்குறீங்களா, மைக்கை மறைச்சிட்டு நீங்கள் பேசுகிறனால முட்டையை சாப் தட்டத்தில் வச்ச முட்டையை இழந்தால அந்த பையன், அதனால தான் அவன் சொல்கிறான், சும்மா சொல்லலை. டீ காஃபி இல்லாமல் எல்லோரும் புலம்பிட்டு இருக்காங்கல்ல, அப்போ அவங்க சொல்ல தான் செய்வாங்க. தன் உங்களால் மற்றவங்க பனிஷ்மெண்ட் அனுபவிக்கும் போது அட்லீஸ்ட் இந்த ஹவுஸ்மேட்ஸ் ரொம்ப டீசெண்டாக இவ்வளோவாவது சொல்கிறாங்க. வேறு இன்னும் சில ஹவுஸ்மேட்ஸ் தான் வேறு சீசனாக இருந்ததுன்னா, எனக்கு கரெக்டாக இந்த சீசன் சொல்ல தெரியல, பெரிய பிரச்சனையாக்கியிருப்பாங்க. வேணால் போன சீசனில் வேணால் எல்லாத்தையும் விட்டுட்டு சும்மா இருந்திருப்பாங்க. மற்ற சீசனாக இருந்தால் பெரிய சண்டை வந்திருக்கும், உங்களால் முட்டை போச்சு, காஃபி போச்சு, டீ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு who are you who are யூன்னு பெரிய இதாக கேட்குறாங்க. இவங்க மட்டும் எல்லா இடத்துலையும் போவாங்க, கருத்து சொல்லுவாங்க, சத்தம் போட்டு பேசுவாங்க, அடுத்தவங்க குரலை விட குரலை உயர்த்தி பேசுவாங்க. ஆனால் இவங்களை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. அது எப்படி முடியும்? எல்லாரும் சொல்ல தான் செய்வாங்க. நீங்கள் வந்து ஒரு பொண்ணை நடு வீட்டில் வச்சுட்டு ஆபாச குறியீடுன்னு சொல்லுவீங்க, உங்களை யாரும் சொல்லக்கூடாதா? நீங்கள் எஃப்ஜேயை வந்து வெடலை பையன், எயித்து ஸ்டாண்டர்டு, துஷார் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு எல்லாம் சொல்லுவீங்க. அப்போ அவன் ஆன்ட்டின்னு தான் சொல்லுவான். கேட்டுட்டு தான் போகணும். அதை தான் இன்றைக்கி பாரு வாங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ்.